வணக்கங்க, அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி புத்தாண்டு நம்ம மாடி தோட்டத்து பூக்களோட புத்தாண்டை வரவேற்போம். பூக்கள் அவ்வளோக்கா இல்லைங்க, எல்லாம் செடி போஞ்சு போச்சு, எல்லாம் கட் பண்ணி விடணும். கட் பண்ணி விட்டு இந்த தடவை தான் ஆட்டோட தொழு உரம் கொடுக்க போகிறேன். நல்லா கிளறி விட்டு பவளமல்லி நேற்று கட் பண்ணி விட்டேன் மேலோட. டேபிள் ரோஸ் வேணால் எல்லா கலரும் இருக்காங்க. ஓ காஷ்மீர் ரோஸ், செவந்தி, இந்த செவந்தி எல்லாம் கட் பண்ணி விட்டு தண்ணி ஊற்றிருக்குங்க. நேற்று சாயங்காலம் தான் கட் பண்ணேன். சொல்ல மறந்துட்டேன், நேற்று தான் மாடி ஃபுல்லாமல் கூட்டி விட்ருக்குங்க, நீட்டாக கூட்டிகிட்டு. அவ்வளோதாங்க. பிடிச்சா லைக் பண்ணுங்கள். பாய்.